armstrong கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தமிழக அரசு வந்து உண்மையை மூடி மறைக்கிற செயல் இது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பொதுவாக மரண தண்டனையே கூடாது என்று மாநாடு நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சட்டப்பூர்வமாக விசாரணை நடத்தி அதன் அடிப்படையிலே ஒருவருக்கு மரண தண்டனை கொடுப்பதை கூட ஆயுள் தண்டனையாக வழங்கலாமே தவிர மரண தண்டனை கூடாது என்று நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். அந்த வகையிலே பார்க்கிற போது பொதுவாக என்கவுண்டர் கூடாது என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. ஆனால் armstrong கொலை வழக்கிலே நேரடியாக ஈடுபட்ட ஒரு குற்றவாளி, முதல் வெட்டு அவர்தான், அந்த குற்றவாளி தான் செய்தார், கொடூரமாக வெட்டினார் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இது நடந்திருக்கிறது. எனவே பொத்தாம்பதுவிலே என்கவுண்டர் கூடாது என்று சொல்லுகிற மனநிலையில் நான் இல்லை.